நாலு போலீசார் சேர்ந்து அப்படி எடுத்துட்டு போறாங்க பாருங்க. அனுரகுமார திசாநாயக் அவர்கள் நிஜமாவே ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, தாத்தா வராரு கதற விட போறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய மீம்ஸ் வந்து போட்டு, பௌத்த மதம் பௌத்த பிக்குமார்கள் மேல தப்பித்தவறி கூட எதுவும் பண்ணிடக்கூடாது, பேசிடக்கூடாது, எதுவும் சொல்லிடவும் கூடாது. பின்னாடி இன்னும் அந்த கதைக்கு வரலாம். இப்ப அந்த வேதினிகம விமலதிச தேரரை கொண்டு போய் கடத்தி வச்சு இவர்கிட்ட அந்த கையொப்பம் வாங்கி இவர் நேஷனல் லிஸ்ட் எம்பியா வந்தார்ல, யாரு கடத்தினாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு பேர் கடத்திருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் பார்த்தா அதுலயே ஒரு பிக்கு வந்து அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk show, this is me Fathima Rinosa. தாத்தா வராரு கதற விட போறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய மீம்ஸ் வந்து போட்டுட்டு இருக்காங்க. என்னத்துக்குன்னு பார்த்தா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேஷனல் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அவருக்கு இதயத்தில் இருக்கக்கூடிய வால்வுகளில் மூன்று வால்வு அடைபட்டிருந்தது. சிறுநீரக பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து கல்லீரல்ல பிரச்சனை, சுவாச கோளாறு, உயர் ரத்த குருதி, ஹை பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிற மாதிரி பல நோய்கள் இருந்தது. இப்போ அவர் ஓகேவாயிட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது. காலையில் சாதாரண வார்டுல இருந்து மாற்றப்பட்டு இன்னைக்கு வந்து வீட்டுக்கு வெளியேறி இருக்காரு, வீட்டுக்கு போயிருக்காரு அப்படிங்கிற கதை, அண்ட் டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காரு அப்படிங்கிற செய்திகளை வந்து உத்தியோகபூர்வமான செய்தித்தளங்கள் வந்து வெளியாட்டி வெளியாக்கி இருந்தாங்க செய்திகளை. அதுல வந்து முன்னாள் அமைச்சர்களான ஹரின் பெர்னாண்டோ அவர்கள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மிக முக்கியஸ்தரான வஜிர அபேவர்தன் அவர்கள்லாம் போயிட்டு ரணில் விக்ரமசிங்க அவர்களை அழைத்து வருவதற்காக ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அந்த பிக்சரும் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. மிக முக்கியமா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கையில ஒரு புக் ஒன்று வச்சிருந்தாரு. ஹாஸ்பிட்டல்ல வச்சு எடுத்த பிக்சர்ல முன்னாள் பிரித்தானிய பிரதமர் போரிஸ் ஜான்சன் அவருடைய அன்லீஸ், அதாவது கட்டவிழ்த்து விடப்பட்ட இந்த கூலியின் ஒரு படம் வந்துச்சுல அண்மை லோகேஷ் கனகராஜோட, அந்த கூலியினுடைய அந்த சப்டைட்டில் கீழே கூட அந்த அன்லீஸ் அப்படின்னு தான் இருந்தது. அந்த வேர்டை நான் அன்னைக்கு தான் வந்து படிச்சுக்கிட்டேன். சில சில நேரங்களில் வந்து சில சில வேர்ட்ஸை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோம்ல, எனக்கு அதான் ஞாபகம் வந்தது. ஸோ கட்டவிழ்த்து விடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி போரிஸ் ஜான்சன் அவர்கள் வந்து தன்னுடைய ஆட்சி காலத்துல அதாவது ஸ்டார்டிங்ல இருந்து என்னென்ன நடந்துச்சு, அவர் ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்ட போது எப்படி இருந்தார் அப்படிங்கிற பல விஷயங்கள் அதில் எழுதின மாதிரி ஒரு கதை. நான் அந்த புத்தகத்தை படிக்கல, பட் அந்த புத்தகத்தை பத்தி இப்ப நிறைய பேர் வந்து ரிவ்யூ எழுதிட்டு இருக்காங்க அந்த புக்கில் என்ன இருக்குன்னு. பொதுவாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் புத்தகங்கள் அதிகமாக வாசிக்கக்கூடியவர். அப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டைம்ல போரிஸ் ஜான்சனுடைய புத்தகங்களை வந்து வாசிச்சிருப்பாரு போல அப்படிங்கிற மாதிரி. அதாவது அவர் டிஸ்சார்ஜ் ஆனது மட்டும் கிடையாது, வீட்டுக்கு போனா அவர் வந்து ரெஸ்ட்ல தான் இருப்பாரு, ஓய்வு எடுக்கிறதுக்கு தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி. அவரை பார்க்கறதுக்காக நிறைய பேர், ஹர்ஷ டி சில்வா எல்லாம் அமெரிக்காவுக்கு போயிருந்தாங்க. அமெரிக்காவில இருந்து வந்த கையோட ரணில் விக்ரமசிங்கே தான் பார்க்க போயிருக்காரு. நிறைய பேர் அவரை வந்து பார்க்க போனதாக செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது என்னன்னா, நான் உங்களுக்கு இப்போ ஒரு பிக்சர் காமிக்கிறேன். இந்த பிக்சரை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு வார்த்தை தோணும் இல்லையா, அதை கீழே கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த செய்திகளை வந்து பார்த்து முடியும். எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு என்னன்னா, அனுரகுமார திசாநாயக் அவர்கள் நிஜமாவே ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, இதற்கு முன்பதாக பல ஆட்சி காலங்கள்ல வந்து ஒரு ஒரு பிக்குவோட வந்து எதிர்த்து பேச முடியாது. பௌத்த மத பிக்கு அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு சட்டம். அவங்க அமரும் பொழுது வெள்ளை துணியை இது பண்ணி தான் அவங்க அமருவாங்க. அவங்களுக்கு எதிர்த்து பேச முடியாது. அவங்களுக்குன்னு சில சட்ட ஒழுங்குமுறைகள், தேசிய கீதத்தை கூட எந்திரிச்சு நிக்க மாட்டாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் அவங்களுக்குன்னு தனியா இருக்கும். பஸ்ல கூட சில நேரங்கள் அவங்களுக்குன்னு சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க கண்டிப்பா உட்கார்ந்து வருவாங்கன்னு இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. பௌத்த மதம், பௌத்த பிக்குமார்கள் மேல தப்பி தவறி கூட எதுவும் பண்ணிடக்கூடாது, பேசிடக்கூடாது, எதுவும் சொல்லிடவும் கூடாது. அப்படி இருக்கிற டைம்ல ஒரு பௌத்த பிக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறது அப்படிங்கிறது வந்து, அதுவும் அந்த டைம்ல கோட்டாபய ராஜபக்ஷ காலத்துல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அத்துரலிய ரத்ன தேரர் இருந்து என்ன பாடுபடுத்தி விட்டாலும் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதை நான் இப்ப கொண்டு வரல. இன்னைக்கு அவராவே நுகேகொட நீதிமன்றத்துல வந்து ஆஜராகி இருக்காரு. உங்க எல்லாருக்கும் தெரியும் இதனுடைய பின்னாடி உள்ள கதை என்ன அப்படிங்கிறது தெரியும். பின்னாடி கொஞ்சம் நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதி வந்தாங்க, ஜனாதிபதி ஆகினாங்க. அதுக்கப்புறம் பொது தேர்தல், அதாவது பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் சில கட்சிகள் சார்பாக ஆஹ் கேட்பாங்க இல்லையா, அப்ப இந்த சில கட்சிகள்ல சரியான வாக்குகள் எடுக்கலைன்னா தேசிய பட்டியல் அப்படிங்கிறது ஒரு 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 ஆஹ் இது போகும். சில நேரம் ஒரு கட்சிக்கு ஒன்னாவும் போய், இப்ப பொதுஜன பெரமுனை கொண்டு போச்சு இல்ல, அந்த மாதிரி அது மாதிரி தேசிய பட்டியல் லிஸ்ட்ல அவங்கள வந்து சேர்த்துக்குவாங்க ஆஹ் வாக்குகள் வந்து குறைஞ்சிருந்தாலும். அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஒண்ணு அன்னைக்கு கேட்டது அப்பே ஜனபல பக்ஷிக, அப்பே ஜனபல கட்சி அப்படிங்கிற கட்சி ரெண்டாயிரத்தி இருபதுல பொது தேர்தலில் நின்னுது. இந்த பொது தேர்தலில் நின்று அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து சமன் பெரேரா, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து வேதினிகம, வணக்கத்திற்குரிய வேதினிகம விமலதிச தேரர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கட்சியில உள்ள இன்னொருத்தர் தான் இந்த அத்துரலிய ரத்ன தேரர். இவரும் கேட்டிருந்தார் அந்த கட்சியை வந்து பிரபலப்படுத்தி. இதுல இப்ப என்ன இந்த இதுக்கு பின்னாடி இருக்கிற கதை அப்படின்னு பார்க்கும் பொழுது, அத்துரலிய ரத்ன தேரர் என்ன பண்ணாராம், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த கட்சியினுடைய செயலாளர் இருக்கார் இல்லையா, வேதினிகம விமலதிச தேரர், அவரை கொண்டு போய் கடத்தி வச்சு அவரு வந்து அவர்கிட்ட நீ எனக்கு கையொப்பமிடு, கையெழுத்து போடு, நான் தான் நேஷனல் லிஸ்ட் எம்பியா வருவேன், உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவரை அச்சுறுத்தி அப்படி அவரை சித்திரவதை பண்ணி தான் அந்த நேஷனல் லிஸ்ட் எம்பியாக அவர் வந்தாராமா. இப்பதான் தெரியுது அவருடைய வண்டவாளம் எப்படின்னு சொல்லிட்டு அத்துரலிய ரத்ன தேரரோட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏழாம் தேதி விமலதிச வேதினிகம விமலதிச தேரர் ஏற்கனவே சிசிடி கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு என்ன பண்ணிட்டாருன்னா கேஸை கொடுத்துட்டாரு. இவரை தேடி போயிருக்காங்க. இந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி ராஜகிரிக்கு அவர் இல்ல, தலைமறைவாகிட்டாரு இருபது நாளைக்கு முன்பாக. தலைமுறை தலைமறைவானதுக்கு அப்புறமா இவரை வந்து இவருடைய மொபைலையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு அத்துரலிய ரத்ன தேரர். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா கொழும்பு நீதிமன்றம் என்ன பண்ணுச்சுன்னா இவங்களை வந்து பிடியாணை பிடிக்கிறதுக்கு உத்தரவு கொடுத்திருந்தாங்க. இவங்களை வந்து கண்ட இடத்துல புடிங்க அத்துரலிய ரத்ன தேரர். இருபது நாளா ஆளே காணல. அதுக்கப்புறம் இன்னைக்கு நுகேகொட நீதிமன்றத்துல அவராவே வந்து சரண்டர் ஆயிட்டாரு. இப்ப அவரு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரைக்குமே அவரை விளக்கமறியல வச்சிருக்காங்க. இப்ப பின்னாடி இன்னும் அந்த கதைக்கு வரலாம். இப்ப இந்த வேதினிகம விமலதிஸ்ஸ தேரரை கொண்டு போய் கடத்தி வச்சு இவர்கிட்ட அந்த கையொப்பம் வாங்கி இவர் நேஷனல் லிஸ்ட் எம்பியா வந்தார்ல, யாரு கடத்தினாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு பேர் கடத்திருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் பார்த்தா அதுலயே ஒரு பிக்கு வந்து இருந்திருக்காரு. அப்ப அந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி அவங்களுடைய மொபைல்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்த போது இந்த அத்துரலிய ரத்ன தேரருக்கும் அவங்களுக்கும் நடந்த கலந்துரையாடல்களை போலீசார் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சது மாத்திரம் இல்லாம இந்த கேஸ் விஷயமா இன்னும் கொஞ்சம் தகவல்களை பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களையும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்களையும் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இன்னொரு விஷயம் பார்க்கணும். இப்ப இந்த அபே ஜனபல பக் பக்ஷனுடைய கட்சி தலைவர் இருக்கார் இல்லையா, சமன் பெரேரா. இந்த சமன் பெரேரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி பெலியத்த ஹைவேல ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்துச்சு. அஞ்சு பேர் கொல்லப்பட்டாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதாவது இந்த இன்சிடென்ட் நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்தார் சனத் நிஷாந்த் ஹைவேல ஆக்சிடென்ட் ஆகி இறந்தார்ல, அதுக்கு முதல் நாள் பெலியத்தில துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்தது. அதுல இந்த அப்பே ஜனபல பக்ஷையினுடைய தலைவர் சமன் பெரேரா இறந்து போயிட்டார். இது பின்னாடி உள்ள பிரச்சனை. இப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த தேரர் வே வேதினிகம விமலதிஸ்ஸ தேரர் அவர் செயலாளர் போய் இவர் மேல இது பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இது பண்ணி பார்க்கும் பொழுது இவர் மேலேயும் தவறு இருக்குன்னு சொல்லிட்டு இவர் ஓடிட்டாரு. இப்ப இவரா வந்து ஆஜர்படுத்தப்பட்டிருக்காரு. ஒரு பிக்குவை நாலு போலீசார் சேர்ந்து அப்படி எடுத்துட்டு போறாங்க பாருங்க. அங்கதான் ஆட்சி வந்து கரெக்டான முறையில நடக்குது. அனுரகுமார திசாநாயக்க கரெக்டா ஆட்சியை பண்ணிட்டு போறாரு. நீ பிக்கு, நீ வந்து பெரிய பிசினஸ் மேன், நீ வந்து லட்சாதிபதி, நீ தான் அந்த பெரிய கொடைவள்ளல்லாம் பார்க்காம சட்டம்னா சட்டம் தான், சட்டத்துக்கு கீழே நீ அடி பணிஞ்சே ஆகணும். நீ அத்துரலிய ரத்ன தேரரா இருந்தாலும் சரி, ஞானசார தேரரா இருந்தாலும் சரி அப்படிங்க. எனக்கு அந்த பிக்சர் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் அப்படியே கண்ணுக்குள்ள வந்து போகுதுங்க அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு அத்துரலிய ரத்ன தேரர் வந்து நீதிமன்றத்துல தானே சரணடைஞ்ச மாதிரி முன்னாள் சுகாதார அமைச்சர் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னையும் வந்து ஆஜராகி இருக்காரு. ராஜித் அவர்கள் கிட்டத்தட்ட இவர்னால இருபது நாள் தலைமறைவாகி மறைஞ்சு திரிஞ்சாரு. ஆனா ராஜித சேனாரத்ன நாற்பத்தி ஒன்பது நாள் தலைமறைவாகி இன்னைக்கு வந்து அவராகவே சரண்டர் ஆயிருக்காரு. உங்க எல்லாருக்கும் தெரியும், இவர் வந்து அமைச்சராக கடமையாற்றிய டைம்ல கிரிந்த துறைமுகத்துல இருக்கக்கூடிய மணல் அகழ்வு திட்டங்களை வந்து சட்டவிரோதமாக இவரே இஷ்டப்பட்டு என்ன பண்ணிருக்காருன்னா, இவரே அமைச்சர் அப்படி இருக்கும் பொழுது இவர் என்ன பண்ணிருக்காருன்னா ரெண்டு தசம் அறுபத்தி மூன்று அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு கொரிய நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துட்டாராம். அப்ப இவருக்கு அதுல ஒரு லாபம் இருக்குல்ல, அப்படி கொடுத்தத அதுக்கப்புறமா வந்து லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு என்ன பண்ணிருக்காங்கன்னா இவர்ல கேஸை போட்டிருக்காங்க. கேஸை போட்டது எப்பன்னா ஏழாம் மாசம் பதினோராம் தேதி, ரெண்டு மாசத்துக்கு முன்பாக இவர் மேல கேஸை போட்டோன்னே இவரை கைது செய்ய கொழும்பு நீதிமன்றம் என்ன பண்ணிருச்சுன்னு, கொழும்பு மேலதிக நீதவான் என்ன பண்ணாங்கன்னா இவங்களை கைது செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணாருன்னா ஏழாம் மாசம் பன்னெண்டாம் தேதி கைது செய்யுங்கன்னு சொன்னதோட இவர் வீட்டை விட்டு வெளியேறி மொபைலையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு அடுத்த நாள். அதுக்கப்புறம் ஏழாம் மாசம் பதினெட்டாம் தேதி பாத்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தம்மை கைது செய்வதற்கு முன்பே ஒரு முன்ஜாமீன் கேட்டு கோர்ட்ல ஒரு மனுவை தாக்கல் செய்யறாரு. அதுக்கப்புறம் பன்னெண்டாம் தேதி, எட்டாம் மாசம் பன்னெண்டாம் தேதி உனக்கெல்லாம் முன்ஜாமீன்லாம் தரமாட்டேன், நீயா வந்து சரணடை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து அந்த முன்ஜாமீன் மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. அதாவது நாங்க தரமாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எட்டாம் மாசம் பதினாலாம் தேதி இந்த மாசம் பாத்தீங்கன்னா ஒளிந்து திரியும் ராஜித சேனாரத்ன வந்து சொத்துக்களை வந்து நாங்க பறிமுதல் செய்ய போறோம், வந்துருங்க, அப்படி ஒளிஞ்சு திரியாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எட்டாம் மாசம் இருபதாம் தேதி நீதிமன்றத்துல ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இன்னைக்கு ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாணை வந்து விடுக்க விதிக்கப்பட்டிருந்தது ராஜித் அவர்களுக்கு. ஆஹ் எட்டாம் மாசம் இருபத்தி ஓராம் தேதி பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ராஜித்தவினுடைய மாலபேல இருக்கக்கூடிய வீட்டுல போய் அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னா நோட்டீஸ் ஒட்டினாங்க. நம்ம அன்னைக்கு செய்திகளை போட்டோம் இல்லையா, தயவு செஞ்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி கோர்ட்ல வந்து ஆஜராகுங்க, இல்லைன்னா உங்க கதை முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி. உடனே நேத்து ராஜித சேனாரத்ன அவர்கள் இன்னைக்கு ஆஜராகுவார் அப்படிங்கிறத அவருடைய மகன் வந்து சொன்ன மாதிரி சில செய்தி ஊடகங்கள் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ பாருங்க, ஒரு முன்னாள் அமைச்சர், இவருக்கு வயசு எழுபத்தி ஆறு வயசு கிட்ட ஆகுது ராஜித சேனாரத்ன அவர்கள். அமைச்சர், உங்க மேல தவறு இல்லைன்னா எதுக்கு நீங்க ஓடி ஒளிறீங்க? ரெண்டு மாசமா போலீஸுடைய ஆஹ் போலீஸை வந்து தேட வச்சுட்டு நீங்களும் ஒளிஞ்சு திரிஞ்சு ஒழுங்கா வெளியே போக முடியாம நீங்களும் கஷ்டப்பட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்தி செய்தி கொடுக்குற எங்களையும் கஷ்டப்படுத்தி இதெல்லாம் இன்னைக்கு எழுதி முடியறதுக்கு அரவர் போயிருச்சு. உங்களை எப்ப கைது செஞ்சாங்க, உங்களுக்கு எப்ப கைது உத்தரவு பிறப்பிச்சாங்க, உங்களுக்கு எப்ப பிடியாணை பிறப்பிச்சாங்க, உங்க வீட்டுல எப்ப நோட்டீஸ் ஒட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப ராஜித சேனாரத்ன அவர்கள் அவங்களை வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவரை வந்து விளக்கமறியல வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்த கேஸுக்கு வருவோமா? நிமல் லான்சா அவர்கள் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய கம்பஹா மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தான் நிமல் லான்சா அவர்கள். அவரையும் வந்து இன்னைக்கு கைது செஞ்சு அவர் வந்து இன்னைக்கு கொச்சிக்கடை, இந்த கொச்சிக்கடை இல்ல, அதாவது வந்து நீர்கொழும்பு கொச்சிக்கடை போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு அவர் வந்து சரண்டர் ஆனா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து ஏதோ ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, அதுக்கும் அவருக்கு தொடர்பு இருக்கான்னு சொல்றாங்க. அது பத்தின ஃபுல் தகவல்கள் கிடைக்கல. அவரையும் வந்து கைது செஞ்சதாக செய்திகள் வெளியாகி இருக்கு. ஓகே, இப்படி இருக்கும் பொழுது நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். இலங்கையினுடைய மத்திய வங்கி இன்னைக்கு புதிதாக ரெண்டாயிரம் ரூபாய் தாளொன்ன வந்து நிதி அமைச்சர் அப்படிங்கிற வகையில இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களினால் இது வந்து இன்னைக்கு நினைவு நினைவாக வந்து அந்த அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டு இருந்தது. ஜனாதிபதி செயலகத்துல நடந்திருந்தது. மத்திய வங்கியினுடைய ஆளுநர் நந்தலால் வீரசிங்க அவர்கள், அதுக்கப்புறம் பிரதி உதவி ஆளுநர் கே ஜி பி ஸ்ரீகுமார் அவர்கள், சிரேஷ்ட பிரதி ஆளுநர் கே எம் ஏ என் தௌலகல் அவர்கள், நாணய திணைக்களத்தின் ஆளுநர் பி டி ஆர் தயானந்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாணயத்தாளை வந்து வெளியிட்டு வச்சிருக்காங்க. நிதி அமைச்சர் அப்படிங்கிற வகையில அந்த நாணயத்தாள் வந்து ரொம்ப அழகா இருக்கு. நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. கீழே வந்து அனுரகுமார திசாநாயக்க அப்படிங்கிற பேர்ல அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும்ல, தன்னோட சிக்னேச்சர்லயே ஒரு நாணயத்தாள் வந்து வெளியாகணும்னு சொல்லிட்டு. ஏற்கனவே மஹிந்த வெளியிட்டது, கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வெளியிட்டதெல்லாம் இருக்கு, அவங்களுடைய சிக்னேச்சர் பண்ணி அது இருக்கு. சுபீட்சத்திற்கான ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறத ஒரு துணைப்பொருளா வச்சு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நாணயத்தால வந்து வெளியிட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. நல்ல விஷயம், நல்லா இருக்கு. ரெண்டாயிரம் ரூபாய் தாள் வந்து இப்ப பொதுஜனத்துக்குள்ள வந்து புழக்கத்துக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. நான் கூட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஐயாயிரம் ரூபாய் தாளை தான் நம்ம எப்பயும் பார்த்திருக்கோம். பட் ரெண்டாயிரம் ரூபாய் தாள் வந்து பார்க்கும்பொழுது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்ல, அது சந்தோஷமா இருக்கு. அட் the same time நான் நேத்துங்க ஒரு ஒரு செய்தி பார்த்தேன். நேத்தில ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு பையன் ஒரு மலையக பிரதேசத்துல வச்சு வீட்டுல உள்ள தன்னோட நாயை எடுத்துட்டு வந்து நிலத்துல நாலு அடி அடிச்சு அப்படியே பாலத்துக்கு கீழே போகும் போகிற ஓடையில அப்படியே தூக்கி போட்டான். ஏன் இந்த பையன் இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ அவன் மேல வந்து கேஸை போட்டு அவனை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. கடைசியில இன்னைக்கு தான் செய்தி வெளியாகி இருந்தது, அந்த பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இலங்கையில நானுஓயா ஏரியால எடின்பர்க் தோட்டத்துல உள்ள ஒரு பையன் பூனையை வந்து வளர்த்து வந்திருக்காரு. பூனை என்ன பண்ணிருக்குன்னா நாய் கடிச்சிருக்கு. அந்த கோவத்துல நாய் அடி அடி அடிச்சு நடு ரோட்டுக்கு கொண்டு வந்து நாய் ஒரு ரெண்டு மூணு வாட்டி நிலத்துல தூக்கி அடி அடி அடிச்சு, நான் அந்த வீடியோ பார்த்தேன், முடிஞ்சா உங்களுக்கு போடுறேன், நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அடிச்சு அப்படி கீழே போற ஓடையில பிடிச்சி மேல இருந்து தூக்கி போட்டு விட்டான். அந்த நாய் இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் அவரை நேத்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரை வந்து நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்துல வந்து ஆஜர்படுத்தி செப்டம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் அவருக்கு விளக்கமறியல் கொடுத்திருக்கிறதாக சொல்லப்படுது. இதுக்கிடையில இந்த நம்ம நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய கேங்ஸ்டர்ஸ் கேங்ஸ்டர்ஸ் இந்த நேத்து இந்த கேங்ஸ்டர்ஸ் போட்டோல ஒருத்தர் அந்த யாரு யார் அவர் பேரு பாணந்துர நிலங்கன் ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டார்ல இந்தோனேஷியால. பார்த்தா பாகுபலியில வர கட்டப்பா மாதிரியே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எவ்வளவு மீம்ஸ் தெரியுமாங்க. அந்த மாதிரியான ஆட்களை இப்ப எப்ப நம்ம நாட்டுக்கு கொண்டு வருவாங்க அப்படிங்கறத பார்த்தா நாளைக்கு வந்து இந்தோனேஷியால இருந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வர போறாங்களாம். ஆல்ரெடி இந்த பெக்கோ சமனும் பெக்கோ சமனினுடைய ஒய்ஃபும் அந்த மூணு வயசு பிள்ளைய வந்து அவங்க ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பிவிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வந்திருக்கு. கெஹல் பத்ர பத்மே அங்க வெளிநாட்டுல இருந்து தான் சட்டவிரோதமாக உழைச்சி சம்பாரிச்ச பணத்துல இங்க என்னென்னலாம் வாங்கி பாற்று போட்டிருக்காரோ அதெல்லாம் வந்து சொத்துக்களை வந்து முடக்குவதற்கு ஆஹ் இலங்கை அரசு தீர்மானிச்சிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இந்தோனேஷியாவுக்கு போன டீம்ல ரெண்டு போலீஸ் மா அதிபர் இருக்காங்களா, ரெண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள். அவங்களுடைய பிக்சர்ஸையும் போட்டு நீங்க சிங்கம் தான், அதாவது இந்த புதிய போலீஸ் மா அதிபரே வந்து இப்போ ஒரு ரெண்டு கிழமைக்கு முன்னாடி தான் போலீஸ் மா அதிபராக பதவி ஏற்றாரு. அப்ப வேலை எப்படி தரமா நடந்துட்டு இருக்கு, பரபரப்பா நடக்குதுல்ல. அப்போ அவர் வந்தோடனே இப்படியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னும் பொழுது இப்பதான் போலீஸ் மா அதிபர்கள் கரெக்டா வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து வந்திருக்கு. அண்ட் கட்ஸ் இருக்கு கவர்மெண்ட்டுக்கு, கட்ஸ் இருக்கு. ஆனா இப்படியெல்லாம் போயிட்டு இருக்குல்ல. இன்னைக்கு இன்னொரு ஆர்டிக்கல் வந்து பார்த்தேன். எனக்கு அந்த ஆர்டிக்கலை வாசிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, ஏன்னா அது வந்து ஒரு கற்பனையான ஒரு ஆர்டிக்கல். ஆட்சி மாறப்போகுது, பிரைம் மினிஸ்டர் ஒரு பக்கம் பிரிஞ்சு போக போறாங்க, ஜனாதிபதி சைட்ல ஒரு பக்கம் பிரிஞ்சு போற போக போறாங்க, ஜனாதிபதிக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர போறாங்கன்னு யாரோ தெரியல ஒரு கற்பனையா அள்ளி விட்டு அடிச்சு விட்டு எழுதியிருக்காரு. அந்த போஸ்ட் அதிகமா ஷேர் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அநேகமா ஆட்சி மாறுவதற்குரிய சந்தர்ப்பங்கள் எதுவும் இருக்காது. ஆனா எதிர்கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கு. ஓ, இது போற மாதிரி போயிட்டு இருப்பது நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன். அண்ட் பார்க்கலாம், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தேக ஆரோக்கியத்தோட அவருடைய பயணங்கள், வாசிப்புகள், அன்றாட நடவடிக்கைகள், உடற்பயிற்சிகள், டயட்டு இது எல்லாம் வந்து கண்டினியூ பண்ணட்டும் அப்படிங்கிறத நாங்களும் விஷ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் பயம் இல்லாம ஒரு கம்பீரமாக அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து நோக்கி செல்லணும். இந்த பார பாதாள உலக கோஷ்டீரர் ஆறு பேரை அரெஸ்ட் பண்ண, அந்த அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ண விஷயம் இதுக்கப்புறம் வரப்போத போற துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை குறைக்கிறதுக்கு கூட சந்தர்ப்பமாக இருக்கு. ஏன்னா பல துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை இவங்க தான் தொடர்பு பட்டிருக்காங்க. அப்ப மெயின் ஆட்களை வந்து பிடிக்கும் பொழுது அவங்களுக்கு மேல ஆட்கள் இருக்காங்களான்னு தெரியாது. ஒருவேளை இங்க நடக்கிற துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் குறையும் அப்படிங்கிற மாதிரி நேத்து கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அண்ட் வேற என்ன சொல்றது, அவ்வளவுதான். நேற்று கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, பார்த்தேன், எல்லாத்துக்கும் வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தேன். சில பேருடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு, காமெடியா இருக்கு அண்ட் நல்லா இருக்கு. இன்ஷால்லா இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.